ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 போட்டியாளர்கள் நாமினேஷன் லிஸ்ட்டில் இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த 12 போட்டியாளர்கள் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கெமி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது இந்த வாரத்திற்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்து வெளியாகிருக்குது. அதன்படி ரம்யா, சாண்ட்ரா, வியானா, அரோரா, பார்வதி, திவ்யா கணேஷ், விக்ரம், அமித், எப்ஜே, பிரஜின், கமருதீன் மற்றும் கனி இந்த 12 போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த 12 போட்டியாளர்கள்ல நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்திற்கான நாமினேஷன் லிஸ்ட் வெளியான உடனே வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் வெளியேறுவாங்க அப்படின்றத ஸோ உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஓட்டிங் தொடங்குவதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் யாரு வெளியேற போறாங்க அப்படின்றக்கான வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அடுத்து வரும். ஸோ யாராக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த 12 போட்டியாளர்களில் நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.